Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tata ஏஸ் புரோ தான் பார்க்க போகிறோம். இதில் 3 வேரியன்ட்ஸ் இருக்குது. ஒன்று EV, இன்னொன்று பெட்ரோல், இன்னொன்று பைஃபியூவல்னு சொல்லுவோம். பைஃபியூவல் வந்து பெட்ரோலும் சிஎன்ஜியும் பயன்படுத்துகிறாங்க. என்ஜினை பொறுத்தவரையில் 694 cc engine வந்து இந்த ரெண்டு வண்டிக்கும் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று எலக்ட்ரிக் வண்டி. எலக்ட்ரிக் வண்டியை பொறுத்தவரையில் பெர்மனண்ட் மேக்னஸ் சிங்க்ரனைஸ்டு மோட்டார் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எலக்ட்ரிக் மோட்டாரை பயன்படுத்தி இயங்கக்கூடியது. மற்றபடி இந்த ரெண்டு வண்டிக்குமே 694 cc engine கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் வண்டியை பொறுத்தவரையில் பவர்னு பார்த்துட்டோம்னா 30 ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவான டிசைன் எல்லாமே பக்காவாக இருக்குது வண்டியை பொறுத்தவரையில். அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன சொல்லியாச்சுன்னா, நமக்கு power 26 horse power bifuel engine, அதாவது cng வண்டிக்கு வருது. ஸோ பவர் வந்து ஒவ்வொரு வண்டிக்கு ஏற்ற மாதிரியும் மாறுபடுது. ஒவ்வொரு வண்டிக்கும் வித்தியாசமான பவர் இருக்குது. இதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு எலக்ட்ரிக் வண்டிக்குமே பவர் வித்தியாசப்படுது. பவர் வந்து எலக்ட்ரிக் வண்டியை பொறுத்தவரையில் 38 ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 வண்டியிலையுமே எலக்ட்ரிக் வண்டிக்கு தான் பவர்ஃபுல்லாக இருக்குது. ஹார்ஸ் பவர் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து டார்க்கை பொறுத்தவரையில் பெட்ரோல் வண்டிக்கு 55 நியூட்டன் மீட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வண்டியிலையுமே டார்க்குமே மாறுபடுது. இன்டீரியர் எல்லாமே டச் ஸ்க்ரீன் மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ அது முக்கியமான ஒரு அப்டேட்டுன்னு சொல்லலாம் வண்டியில். அப்புறம் பார்த்தோம்னா டார்க்கை பொறுத்தவரையில் நமக்கு பைஃபியூவல் cng வண்டிக்கு 51 நியூட்டன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரோல் வண்டிக்கு தனியாக வித்தியாசமான டார்க் இருக்குது, சிஎன்ஜிக்கு தனியாக இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரிக்கு அதிகமான டார்க்கு 104 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 வண்டியிலையுமே எலக்ட்ரிக் வந்து நல்ல ஒரு டார்க்கை ப்ரொவைட் பண்ணுது. வண்டியோட பக்கா டிசைன் மற்றும் அது சின்ன சின்ன ரோடுகளில் போகிற மாதிரி அமைப்பில் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக் ரேஞ்சை பொறுத்தவரையில் 155 கிலோமீட்டர் சார்ஜு போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே நல்ல ஒரு இதுதான். IP67 rating battery backup கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் தண்ணி ஏறும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இதில் கிடையாது. ஸோ அதுவுமே பக்காவாக இருக்குது. வண்டியை பொறுத்தவரை டிசைன் அண்டு இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குது. சார்ஜிங் வந்து 4 மணி நேரத்திலே ஃபுல் சார்ஜ் ஏற மாதிரி அமைப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட்டு சார்ஜிங் இதை விட குயிக்காக ஏற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஹோம் சார்ஜிங் இந்த மாதிரி இதில் எல்லாமே 4 மணி நேரத்தில் சார்ஜ் ஏறுது. பேலோட பொறுத்தவரை 750 kg ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இந்த மாதிரி சின்ன வண்டியிலே அதிக லோடு ஏற்ற மாதிரி ஒரு அமைப்பை tata கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, 6.5 ஃபீட் அடி நீளம் டெக்கிலேருந்து கொடுத்துருக்காங்க. வண்டியில் முக்கியமாக வந்து ஹேலஜன் ஸ்டைலில் நல்ல பவர்ஃபுல் ஹெட்லைட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. விண்ட் ஸ்க்ரீன் பக்காவாக பெருசாகவே கொடுத்துருக்காங்க. நல்ல வைப்பர் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் வைப்பராட்டு பெருசாகவே கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டியில் உள்ள tata பேட்ஜிங் இதெல்லாம் பக்காவாக இருக்குது. இன்னும் எலக்ட்ரிக்கை பொறுத்தவரை 155 கிலோமீட்டர் ரேஞ்சு போகுது. பெட்ரோல் 21 கிலோமீட்டர் பர் லிட்டர் கிடைக்குது. cng வந்து 25 கிலோமீட்டர் பர் கேஜி போகணுன்னு சொல்லியிருக்காங்க கம்பெனிலேருந்து. கியர் பாக்ஸை பொறுத்தவரையில் டிரான்சாக்சில் 59ன்னு சொல்லக்கூடிய மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ரெண்டு வண்டிக்குமே இந்த மாதிரி TA59 கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் வண்டியை பொறுத்தவரையில் எலக்ட்ரிக் டிரான்சாக்சில்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு அமைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு வேரியன்ட்ஸ் இந்த வண்டியில் வருது. ஸோ மூணு வேரியண்ட்டில் வந்து நமக்கு கஸ்டமருக்கு தேவையான எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டியரிங்கை பொறுத்தவரை சின்ன வண்டியாக இருக்கனால மெக்கானிக்கல் தான் கொடுத்துருக்காங்க, பவர் ஸ்டியரிங் கொடுக்கல. முக்கியமாக இது வந்து ரேக் அண்ட் பினியன் வகையை சேர்ந்ததாட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் வந்து டிஸ்க் பிரேக் வந்துடுது. ரியரை பொறுத்தவரையில் நமக்கு ட்ரம் பிரேக்கு கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸ் எல்லாமே வண்டிக்கு பக்காவான ஒரு இது தான். ஸோ முக்கியமாக வழக்கமாக வரக்கூடிய மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக்கும் ரியர் ட்ரம் பிரேக்கும்னு சொல்லி. ஸோ இன்றைக்குள்ள காலகட்டத்தில் பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்குன்னா ஒவ்வொரு வேரியண்ட்டாக நமக்கு பார்க்கணுன்னா எலக்ட்ரிக் ஒரு பக்கம் இருக்குது, இந்த ஃபியூயல் cng petrol எல்லாமே இருக்குது. ஃப்ரண்ட் இண்டிபெண்ட் மெக்பர்சன் ஸ்ட்ரட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷனை பொறுத்தவரை எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து லோடிங்க்கு ஏற்ற மாதிரி ரியர்லேயுமே நல்ல ஷாக் அப்சார்பர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரியரை பொறுத்தவரை semi elliptical semi trailing arm with coil ஸ்ப்ரிங்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹைட்ராலிக் டேம்பரோட வந்துடுது. இது எல்லாமே வந்து நமக்கு நல்ல லோடிங் ஏற்ற மாதிரியும் ஒரு தரமான ஒரு வண்டின்னே சொல்லலாம். முக்கியமான வண்டி வந்து ஸ்டைலிஷான டிசைன் இருக்குது. ஸோ இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாடர்ன் ஸ்டைலில் இருக்குது. பழைய வண்டியை பார்த்து பார்த்து போர் அடித்து போச்சு. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான வண்டியை பார்க்கும்போது ஒரு புது அனுபவம் கிடைக்குது. டயரை பொறுத்தவரை 145 R12ன்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியே டாட்டாவிலேருந்து வரக்கூடிய வண்டிகள் வந்து மாறுபட்டுட்டு இருக்குது. ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கட்டும், மற்ற பேசஞ்சர் வெஹிக்கிளாக இருக்கட்டும், இன்றைக்கி tata ஒரு லீடிங்கில் இருக்குது. நான் அதில் உள்ள வித்தியாசங்கள் தான். லென்த்தை பொறுத்தவரையில் 3560, விட்த்து வந்து 1497, ஹைட்டு 1820 எம்எம்னு சொல்லி டைமென்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவான டைமென்ஷன்ஸாக இருக்குது வண்டியில். முக்கியமாக வந்து அதே மாதிரி வீல் பேஸ் 1800 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ வீல் பேஸுங்கிறது முக்கியமான ஒன்று வண்டிக்கு. ஸோ இந்த வீல் பேஸு தான் நமக்கு வந்து நல்ல வண்டியோட ஸ்டெபிலிட்டி எல்லாமே தீர்மானிக்குது. மினிமம் டேர்னிங் ரேடியஸ்ன்னு பார்த்தோன்னா 3.7 மீட்டர்லேயே வண்டி திரும்ப மாதிரி இருக்குது. ஸோ குறைந்த இடத்துலேயே திரும்ப மாதிரி தான் இருக்குது. வாரண்டியை பொறுத்தவரையில் 2 வருஷம் வாரண்டி இல்லைனா 72,000 கொடுத்துருக்காங்க. பேட்டரியை பொறுத்தவரையில் 8 வருஷம் வாரண்டி கொடுக்காங்க. ஸோ ப்ரைஸ் வந்து 3.99 லட்சத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் தான். அது போக RTO charges வரும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.